நெல்லை மாவட்டம் வள்ளியூரில் தாய் இறந்த துக்கத்தை மறைத்து பிளஸ் டூ தேர்வு எழுதிய மாணவன் சுனில்குமார் குடும்பத்தினருக்கு தமிழக Sabanayagar Appavu நேரில் சென்று ஆறுதல் கூறி நிதி உதவி வழங்கினார். நெல்லை மாவட்டம் வள்ளியூர் அண்ணாநகரைச் சேர்ந்தவர் கிருஷ்ணமூர்த்தி. இவரது மனைவி சுபலட்சுமி. இந்த தம்பதியினருக்கு சுனில்குமார் என்ற பிளஸ் டூ படிக்கும் மகனும் யுவாஷினி என்ற ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் மகளும் உள்ளனர். கிருஷ்ணமூர்த்தி கடந்த ஆறு வருடங்களுக்கு முன்பு இறந்துவிட்டார். இந்நிலையில் இதய நோயால் பாதிக்கப்பட்டு உடல்நிலை சரியில்லாமல் இருந்து வந்த சுபலட்சுமி ஏழ்மையின் காரணமாக வீட்டிலே இருந்து சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் கடந்த திங்கட்கிழமை காலையில் உடல்நலக்குறைவால் அவர் உயிரிழந்தார். தாய் இறந்த அன்று பிளஸ் டூ பொதுத் தேர்வு தொடங்கியதால் தனது தாய் இறந்த துக்கத்தையும் மறைத்து துயரத்துடன் சோகத்துடனும் தேர்வு மையத்திற்கு சென்று தமிழ் தேர்வை எழுதிவிட்டு தனது தாயின் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டார் sunil. இச்சம்பவம் குறித்து அறிந்த தமிழக Sabanayagar Appavu மாணவன் சுனில்குமார் வீட்டிற்கு சென்று அவருக்கும் அவரது உறவினர்களுக்கும் ஆறுதல் கூறி நிவாரண உதவித்தொகையை வழங்கினார். மேலும் மாணவரின் மேல் படிப்பு வரை உதவி செய்வதாகவும் உறுதியளித்துள்ளார்.
வேலை, படிப்பு எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
அவனுக்கும் ஒரு வேலை, கொஞ்சம் நல்ல வேலை கிடைச்சா படிச்சு இந்த
அந்த பையனுக்கு என்ன விருப்பமோ அதை நம்ம பண்ணணும். அவன் எத்தனை வருஷம் படித்தாலும் எல்லா செலவும் நானே ஏற்றுக்கிறேன். ஆ சரி.
அதான் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் பார்த்தேன்.